பஞ்சபூத சகல பிரேத பிரேதாத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சாமி. அம்மா, இப்போ வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து எல்லார் வீட்டுகள்லேயும் வந்து ஜீவராசிகளை வந்து வளர்க்குறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு துபாயில இருந்து லண்டன் வரையும், மலேசியாவில இருந்து ஏன் சென்னை வரையும் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து கிளிகளும் வந்து வளர்க்குறாங்க. தடை செய்யப்பட்டிருந்தாலும் கிளிகள் வந்து வளர்த்துட்டு தான் இருக்காங்க ஒரு சில வீட்டில். அந்த கிளிகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை கொண்டு போய் ரெண்டு கிளி ஆண் கிளி இருக்குன்னு சொல்லிட்டு இது பதிவு விட்ருக்காங்க. இருந்தாலும் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் அது பயனுள்ளதாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் பதிவிடுறேன். ரெண்டு ஆண் கிளி இருக்குன்னு ஒரு கிளியை எடுத்துகிட்டு போய் இந்த லோ இது செடிகள்லாம் இருக்கும், நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம், அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க. அதாவது காட்டில் வளர்ந்து காட்டிலேயே பறந்து போகிற கிளிகள் வந்து அது வந்து தன்னை காப்பாற்றிக்கக்கூடிய தகுதி, தன்னம்பிக்கை எல்லாமே இருக்குது. அதை நம்ம ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு ஒரு பழக்கத்தை அதுக்கு கற்று கற்றுக் கொடுத்துட்டு திரும்பி அதை கொண்டு போய் காட்டில் விடும்போது அது வந்து தன்னை காப்பாற்றக்கூடிய தன்மை அதுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் அது ஒவ்வொரு நொடியும் அந்த குடும்பத்தை பற்றியே எங்கேருந்து வந்தோமோ அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி தவங்களை மேற்கொள்ளும். அது அது ஒரு விதமான தவங்கள். தண்ணி குடிக்காது, சாப்பிடாது. தவங்களை மேற்கொண்டு உயிர் போகும் தருவாயில் வரையும் தவத்தில் வந்து வரமாக கேட்கும் கடவுள்கிட்ட, என்னை வளர்த்தவங்க கையில் போய் நான் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரமே கேட்கும். அந்த வரமாக கேட்கக்கூடிய அந்த உயிர் உள்ள ஜீவனு நாயாக இருக்கு, நாய் கூட வளர்க்குறாங்களே, அது கூட எங்கெங்கேயோ போகும். ஆனால் வீடு வந்து கடைசியில் அது உயிரை விடும். அது வந்து வரங்களை கேட்கும். ஆனால் எந்த இடத்துலையும் தண்ணி சாப்பிடவோ சாப்பாடு சாப்பிடவோ அது உயிர் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கை விட்டுரும், அது மனசை விட்டுரும். அந்த மாதிரி மனிதர்களும் நிறைய பேர் வந்து மனசை விட்டுறாங்க. அப்படியெல்லாம் மனசை விட்டுட்டோம்னாலே நமக்கு எல்லாமே கலையாத கல்வியும் குறையாத செல்வம் களிப்பினி இல்லாத உடலும் தருவதற்கு ஒரே மருந்து என்னன்னா மனபலம் வேணும். மனபலம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட மனபலத்தை வந்து இழந்துடும். அப்போ இழந்த பிறகு அந்த தவத்தின் வழிவாக நம்ம ஏதோ ஒரு மூலையில எங்கே சுற்றியோ என்ன சுற்றியோ அது வந்து தன்னை வந்து அடைந்துடும். அது வந்து நம்மளை அடைஞ்சிரும், இல்லை நம்மளே போய் அதை கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். அப்படி கூட்டு வரும்போது அது தவத்துக்காக தன்னை வந்து இந்த போலித்தனமாக நான் வந்து ஜீவசமாதி ஆகிறேன், இந்த கடவுளுக்காக அர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ்வாங்க ஒரு சிலர். ஆனால் இதுக சொன்ன வாக்கை, ஜீவராசிகள் சொன்ன வாக்கை அது வந்து முழுமையாக அது வந்து கடைப்பிடிக்கிங்க. அதே மாதிரி அந்த வளர்த்தவங்க வீட்டுக்கு வரவும் அவங்களுடைய கண்ணு முன்னாடியே என்னை வேணான்னு தானே நீங்கள் இது பண்ணீங்க, என்னை வேணான்ட்டு தானே நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்க அப்படின்ட்டு கண்ணு முன்னாடியே உயிரை விளக்கும். அப்போ இது பெரிய பாவத்தை வந்து நமக்கு வந்து சேர வேண்டிய பங்கு. நம்ம சொல்லுவாங்க, நம்ம அதாவது சாபங்களே எத்தனையோ வித சாபம் இருக்குது. அதில் பெண் சாபம் மெயினாக, அதுக்கப்புறம் பிரேத சாபம். பிரேத சாபம்னா மனிதர் செத்தால்தான் பிரேத சாபம் கிடையாது. பிரேத சாபம் ஜீவராசிகள் இறந்தாலும், நம்ம கைப்பட ஒரு ஜீவராசிகள் இறந்தாலும் அது சாபம்தான். ஏன் அப்போ ஆடு மாடு கோழி இதெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்னா அதுவும் சாபம்தான். அதுவும் கர்மா பலனில் தான் சேரும் நமக்கு. நம்ம நினைக்கிறோம் வெறும் மாமிசத்தை வாயில் வச்சு பாருங்க, அதில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்குமா? ஒன்று ஒரு டேஸ்ட்டும் கிடைக்காது. ஒரு ஒரு கவுள் நாத்தம், அது அது ஒரு அருவருப்பு செயலாக தான் இருக்கும். ஆனால் அதில் மசாலா அது இதுன்னு போட்டு சேர்த்து இது செய்ய சாப்பிட்றாங்க. நம்ம நினைக்கிறோம் அதில் வந்து சத்து கிடைக்குதுன்னு. அது ஒருபோதும் இல்லை. காய்கறியில் இருக்கக்கூடிய சத்து இது வந்து மாமிசத்தில் கிடைக்குமானா விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க கிடைக்கும்னு. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அது எல்லாத்துக்கும் அனுபவம் வேணும் இல்லையா? என்னை பொறுத்தவரையும் அது சாத்தியம் இல்லாதது தான் நான் சொல்லுவேன். அது இருந்துட்டு போகுது. ஏன்னா ஒரு உயிரை கொலை பண்ணி காயப்படுத்தி நம்ம உயிர் வாழணுமா அப்படிங்கிறதுக்காக தான் கர்மா பதிவுகளை இது ஒன்றுங்கிறதுக்காக ப சொல்கிறேன். அதே மாதிரி இறந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீடு தேடி ஒரு எதுனாலும் நம்மளால் ஒரு ஜீவன் இறந்து போயிடுச்சுன்னா அதுக்கு தான் வந்துட்டு இந்த நவகிரகங்களில் வந்து அதுக்கு வந்து பால் ஊற்றி சத்தியம் பண்ணுறது. அதாவது இப்போ பிறந்த பிள்ளையின் மேலே ஆணையாக, இப்போ பிறந்த சகல ஜீவராசியின் மேலே ஆணையாக, இப்போ பிறந்த ஆலமரத்தின் விழுதின் மேலே ஆணையாக அப்படின்னு சொல்லி என்னை என்னை தொடர்ந்து அந்த பாவங்களும் இருக்கட்டும், நான் செய்தும் அறிஞ்சும் அறியாமையிலும் தெரிந்தும் தெரியாமையிலும் செய்த பாவங்களை பொறுத்தறிவும் பிரபஞ்ச சக்தியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலை கொண்டு போய் நாக சிலத்தில் சிலையில் ஊற்றுவாங்க. இது வந்து நார்மலான தோசை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்த மாதிரி கிளி ஏதாவது இறந்து போச்சுன்னா ஒரு எல்லா இடத்துலையும் இப்போ வந்து சிமெண்ட்டை போட்டுறாங்க, மண் எதுவுமே கிடைக்கல. அப்போ துளசி செடி ஒன்று வாங்கிக்கிறணும். அதில் வந்து தும்பை சா தும்பை இலத்து இலையோடைய சாறு எடுத்துக்கிறணுமா, அப்புறம் ஆடாத்தோடா வேரோடைய வேர் எடுத்துக்கிறணும். வேருடைய சாறு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆடாத்தோடாவுடைய வேர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த துளசி செடியில் இந்த இதோடைய கிளி ம குழியை கி கிளியை வந்து நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே வந்து விதைச்சிடணும். விதைச்சிட்டு அதே மாதிரி பூ கொடுக்கக்கூடிய செடியே அதில் வைக்கணும். ஏதாவது ஒரு பூ, சின்ன செடியில் பூ தரும் பார்த்தீங்களா, அது மாதிரி ரோஜா செடி எது எது ஏதாவது ஒரு வச்சு நம்ம வந்து அதுக்கு வெள்ளி செவ்வாய் வந்து பால் ஊற்றி நம்ம பாவ மன்னிப்பு அதுக்கு கேட்டுட்டு இருந்தோம்னா அதில் வந்து ஒரு விதமான ஒரு பூ பூக்கும். பூ அந்த பூ மொதல் பூ பூக்கிற அந்த பூவை எடுத்து அந்த பூவை வந்து நம்ம வந்து வசியமை செஞ்சு வச்சுக்கணும்.
அந்த வசிய மையை செய்கிறது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அந்த அந்த மையை எடுத்து நீங்கள் வச்சுட்டு இந்த பறவையை மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் வசியம் பண்ணக்கூடிய ச தன்மையை அதுகிட்ட கேட்கும்போது அது உங்களுக்கு இறந்தும் உங்களுக்கு உங்கள் குடும்பம் வாழ்கிறதுக்கு வழி வழி வழியாக அது வந்து கிடக்கும். ஆனால் அதை கொண்டு போய் எரிஞ்சிடாதீங்க. அது கிடைக்காத ஒரு பொக்கிஷம். எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். இது உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த நம்ம வெள்ளி செவ்வாய் பால் ஊற்றி சாமி கும்பிடக்கூடிய மொத பூ பூக்குது இல்லையா, அந்த பூவை வந்து யார் கண்ணுக்கும் படாம வீட்டுக்குள்ளே நிழல்ல அந்த பூஜை அறையில் அந்த பூவை வச்சு காய வச்சு அதை எடுத்து மை தேரைக்க மை மனோசீலை என்கக்கூடியதும் அரகஜா மை மனோசீலை சவ்வாது பேஸ்ட் அப்படி கேட்டு வாங்கணும். அப்புறம் காராம்பசுடைய பால், அதே மாதிரி ஆவரங்கொடியோடைய ஆவரங்கொடி இருக்கு இல்லையா, அந்த ஆவரங்கொடி வேறு வேறு இல்லைன்னா ஆவரங்கொடி அதையும் எடுத்து த கா தண்ணியில் சீவிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கிறணும். இதை பூஜை பண்ணி இந்த ஆவரங்கொடியை வந்து கையில் கட்டிக்கிறணும். கையில் கட்டிக்கிறலாம். நம்ம வந்து இந்த உலகத்திலேயே நம்ம வந்து எதையும் வெல்லக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். இதை மை செஞ்சு தர்ப்பையோடு சேர்ந்து இதை கருக்கி அதை மை செய்யணும். ஒரு சொட்டு ரத்தம், அது நம்ம நட்சத்திர நாள் அன்னைக்கும் ரொம்ப நம்ம உடம்புலேருந்து ஒரு சொட்டு ரத்தம் அதில் சேர்க்கணும். சேர்த்து அந்த மை செஞ்சு ஒரு டப்பாவில் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து பெரிய பெரிய அற்புதம். யாருக்கிட்டேயும் போய் கிடைக்காத ஒரு அற்புதம் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு நபரை வச்சு அந்த குடும்பம் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அந்த குடும்பமும் நல்லா செழிப்பாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணி கிடைக்கக்கூடிய பொக்கிஷத்தை கொண்டு போய் தெருவில் வீசிட்டு வந்துடுறாங்க, எங்கேயோ பிதைச்சிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற அந்த பொருள் இறந்து போச்சே அப்படின்ட்டு நிறைய பேர் வீட்டில் இதை எடுத்துகிட்டு வந்து அது சாகட்டும் அப்படிங்கிற எண்ணத்துலேயும் நம்ம வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் தானாகவே நடக்கணும். தானாகவே நடந்த ஒரு பொருளை நீங்கள் விரயப்படுத்தாமல் செயல்படுத்துனீங்கன்னா இது நல்லதாகும். இல்லைன்னா இந்த கிளி கிளியோ என்ன ஜீவராசனோ அதுவே வந்து உங்கள் குடும்பத்தில் ஜீவனாகவே பிறக்கும். ஏன்னா இந்த ஜீவன்கள் அத்தனையும் நம்ம மர்ஜென்மம் எடுக்கிறோம் இல்லையா, அதோடைய பிரதிபலந்தான் இது அத்தனையும். இதுகளை என்ன பண்ணணும், மறுபடியும் இது நம்ம குடும்பத்திலேயே பிறக்கும் அப்படின்னுங்க. அதே அழகு, அது அதோடைய குண அதிசயங்களில் ஒரு சில பகுதி இவங்கக்கிட்ட இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பார்க்கலாம். இது உண்மையான ஒரு இது. இதை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இது இது வந்து எங்கெங்கேயோ தேடி தவங்களில் மேற்கொண்டு எங்கெங்கேயோ தேடி அலைவாங்க. ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே இருந்தே அத்தனை தவசக்தியும் கிடைச்சிரும் ஈஸியாக. அப்படி இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு செயலை யாரும் வந்து கைவிட்டுறாதீங்க. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.